இன்றைக்கி kadalai paruppu chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். இல்லை பிக்னிக்கு கொண்டு போகிறதா இருந்தால் தக்காளி சாதத்துக்கும் தயிர் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு கொஞ்சம் தண்ணியாக அரைக்கணும். தயிர் சாதத்துக்கு தக்காளி சாதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாக அரைக்கணும். நான் வந்து இப்போ இட்லி தோசைக்கு வேணுங்கிற மாதிரி அரைச்சிருக்கேன். இப்போ என்னென்ன வேணுன்றதை பார்க்கலாம். கடலைப்பருப்பு வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து கால் கப் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். ஆனால் பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ரொம்ப சேர்த்துறாதீங்க, அந்த டேஸ்ட் வந்து டாமினேட் பண்ணிடும். ரெண்டு வெள்ளைப்பூடு பல் எடுத்திருக்கேன். சின்னதாக எலுமிச்சம்பழம் அளவு, நெல்லிக்காய் அளவு புளி, கால் கப் தேங்காய், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். இது வந்து கடுகு அரை ஸ்பூன் அரைக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். அரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கடுகு சேர்த்துட்டிங்கன்னா சட்னி லேசாக கசந்தாப்பில் போயிடும். அதனால் அரை டீஸ்பூனுக்கு மேலே வேண்டாம். இது தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் கட கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகாய். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். முதல்ல கடலைப்பருப்பை போட்டு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு பாதி செவந்து வரும்போது கடுகு போடணும். முதலையே கடுகை போட்டுட்டிங்கன்னா கடுகு முதல்ல வெடித்து வந்துடும், அதுக்கப்புறம் சீக்கிரம் கருகிக்கிட்டு வந்துடும். அதே சமயம் கடலைப்பருப்பு வந்து செவந்து வந்திருக்காது. அதனால் கருகுனது போட்டு அரைச்சிங்கன்னா சட்னி கசப்பாக போயிடும். அதனால் முதல்ல கடலைப்பருப்பு போடுறேன். ஒரு முப்பது செகண்ட் கிண்டுங்க. இப்போது கடலைப்பருப்பு பாதி செவந்து வந்துருச்சு. இப்போ கடுகு போடுறேன். இப்போது கடுகு நல்லா வெடித்து வருது. இப்போ வெங்காயமும் வெள்ளைப்பூடும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ச செவந்து வரணும். பச்சை மிளகாய், புளி இதெல்லாம் போட்டு அதோட சேர்த்து வதக்கிடலாம். இப்போ வந்து தேங்காயும் போட போகிறேன். தேங்காயை வதக்கும்போது நல்ல வாசமாக இருக்கும் சட்னி. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, கால் டீஸ்பூன் அளவு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு தேங்காய் அதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்து வதக்கலாம். கருவேப்பிலையோட பச்சை வாடை போகிற வரைக்கும் கிண்டி விடுங்க.
இப்போது இப்போ கடைசியாக தக்காளி சேர்க்குறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விடணும். தக்காளி சேர்த்துட்டு நீங்கள் உப்பு சேர்த்திங்கன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிரும். கொஞ்சம் உப்பு சேர்த்து ரெண்டு ஒரு நிமிஷம் கிண்டி விடுங்க, அதுக்குள்ளே தக்காளி வதங்கிரும். இப்போ தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. ஆற வச்சு அரைக்கலாம். இப்போ அதுக்கு தாளித்து விடணும். கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய் போட்டு தாளித்து விட்ருங்க. நீங்கள் இது போடாமல் கூட சட்னி அப்படி செய் சர்வ் பண்ணலாம். இந்த மாதிரி தாளிச்சு விடாமல் கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போது கடலைப்பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.